பாப்பா,
ஆ.
உங்கள் அம்மா சென்னை கிளம்பிருச்சா?
ஆ, 6 மணிக்கு கிளம்புச்சு. அது எப்படி?
காசு இது கையில் கொடுத்துட்டியா அதிகமா?
அது சொல்லவே இல்லை. எத்தனை மணிக்கு பஸ்ஸுன்னு சொல்ல. நான் புளி சாப்பாடு கிளறக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு, சரி சொல்லவே இல்லை. ஒரு 8 மணிக்கு கிளம்பணுமோ அப்படின்னு நான் உட்காந்துட்டு இருக்கிறேன். 6 மணிக்கு கரெக்டாக 6 மணின்னு சொன்னதுக்கப்புறம் ஒடியாந்து சுகாஸ் கிட்ட கிளம்புறேன், சுகாஸ் லேட்டாச்சு அப்படின்னதுக்கப்புறம் அவசர அவசரமாக அரிச்சு வச்சு முதல்ல ரெடி பண்ணி இருந்தனால சாப்பாடு போட்டு கிளறி அவசர அவசரமாக கொடுத்தேன்.
பணம் இது கையில் கொடுத்துட்டியா?
என்கிட்ட கேட்கவும் இல்லை, காசு இருக்குதா நானும் கேட்கல, என்கிட்ட சொல்லவும் இல்லை, பேசவே இல்லை, பேசுறதே இல்லை 2 நாளா. அதனால என்கிட்ட சொல்லவும் இல்லை, நானும் கேட்கவே இல்லை. சாப்பாடே அவசர அவசரமாக கிளறி கொடுத்த ஒன்றா ரெண்டாவது டேஸ்ட் எப்படி இருக்குதோ தெரியல புளி சாப்பாடு.
எல்லாத்துட்டும் இப்படியே சண்டை போட்டிருந்தா எப்படி பேசுவாங்க?
உன்னை இப்போ சொல்ல சொன்னாங்களா சண்டைன்னு? இப்போ சொல்ல சொன்னேன் நான் வீடியோவில் கேட்குறேன்.
வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்கணும்.
இப்போ நான் சொல்ல சொன்னேன். எங்கள் அம்மா சென்னை கிளம்பி இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். மாநாடு வருஷம் வருஷம் கிளம்புவாங்க. அவங்க போனாலும் போகலினாலும் அமௌண்ட் கட்ட சொல்லிடுவாங்க. அதனால வந்து எங்கள் அம்மா போகிறா. அப்படி அமௌண்ட் கட்ட தேவையில்லை வராதவங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா போகவே மாட்டா. அப்படி அமௌண்ட் கட்டி ஆகணுங்கிறனால கோவிலுக்கெல்லாம் போவாங்களா, சரி அமௌண்ட் கொடுத்துட்டு ஏன் போகாமல் இருக்கணும் அப்படின்ட்டு போயிடுறது. வயசாக வயசாக நீ போக முடியாதுல்ல அப்படின்ட்டு இந்த டைம் நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு கிளம்பி போயிருக்கிற. அப்படி சென்னை மாநாட்டுக்கு அப்படியே வர வழியில் எல்லா கோயிலும் கும்பிட்டு வருவாங்க. ஓகேவா?
ம்.
காசு தான் எவ்வளோ வச்சிருந்துச்சுன்னு தெரியல, என்கிட்ட கேட்கவும் இல்லை, நான் பேசுறது இல்லைங்கிறதுனால கேட்கலையா என்னன்னு தெரியல. அப்புறம் சாப்பாடும் கிளற சொல்லவே இல்லை, அவசர அவசரமாக கிளறி கொடுத்தேன். எப்போவுமே டேஸ்ட்டாக வருது புளி சாப்பாடு. இந்த டைம் எப்படி வந்துச்சு தெரியல, கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? நாளைக்கு வேலையா?
ஆமாம்.
எப்படி நான் சமாளிப்போம்? நாளைக்கு குழந்தைங்களுக்கும் லீவு, ஆராதனாக்கு லீவ் விட்டாங்க. நாளைக்கு ஆடு மாடையும் பார்த்துக்கோணும், சமையலும் செய்யணும், குழந்தைகளையும் பார்த்துக்கோணும். பயங்கரமாக இருக்க போகுது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் டீ குடிக்கிறோம். நேரமாகவே சாப்பிட்டாச்சு. புளி சாப்பாடு கிளறனால குழந்தைங்களும் நேரமாக சாப்பிட்டாங்க, நானும் சாப்பிட்டேன். டீ குடிக்கிறோம் இப்போது. டீ குடிச்சிட்டு தூங்க வேண்டியதான். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நாளைக்கு வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.